ஆதியில கற்பமெல்லாம் வந்து நிற்கும்னு சொல்லுதார, உண்மையானு கேட்டேன்.
ஆமாம், அது எனக்கு இங்கே வந்த பிறகு தெரியலைல்ல.
ஆ அப்படி சொல்லு, உனக்கு தெரியலன்னு சொல்லு. அதுக்காண்டி கருப்பசாமி இல்லைன்னு சொல்ல முடியாத.
ஆ.
இப்போ கும்பிடுறது குலதெய்வத்துல சுடலை நிற்கா, எசைக்கு நிற்கா, உண்மையா?
ஆமாம்.
சரி, காலில் விழுந்துட்டு வா, கேட்டுவோம். எதுக்கு
அவன்
என்ன செய்யணும்
வேலை நிறுத்தணும்.
என்ன செய்யணும்? அதான் பாட்டில் தானா தூக்குறேன், கைக்கு தானா வருது. என்னன்னு கேட்டேன், வயிறு பிரச்சனையில கஷ்டப்படுதான். உண்மையா? வயிறு பிரச்சனை அடுத்து வரக்கூடிய வாகனத்துல விழுந்து வந்திருப்பான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சத்தமா சொல்லு. காலில் விழுந்துட்டு வா, இன்னும் கொஞ்சம் காலில் விழுந்துட்டு வா. சாமியில காலில் விழுந்தா தான் சொல்லுவார். மாங்கல்ய போராட்டம் நடக்க யாருக்கு?
எனக்கும்.
உண்மையா?
ஆமாம்
மாங்கல்ய போராட்டம் நடக்க இருமுறையில வரும்போது ரெண்டு தடவை உன்னுடைய மாங்கல்யம் தப்பிச்சது உண்மைதான். உண்மையா இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆஸ்பத்திரியில கொண்டு தப்பிச்சுதான். உண்மையா இல்லையா? அப்படி வரக்கூடிய செய்வன கோளாறு இருக்கான்னு கேட்டேன். இல்ல.
ஆ.
அப்படி செய்வன கோளாறு இருந்தா மனுஷன் தானா போய் விழுதுக்கு என்ன பண்ண சொல்லுத?
ம்.
நான் சொல்லுது புரியுதா?
புரியுது.
தானா போய் விழுதுக்கு என்ன பண்ண சொல்லுத?
ஆ.
கோளாறு சொல்ல முடியாத. கோளாறு வைக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒண்ணும் இல்லை.
ஆ.
நான் சொல்லுது புரியுதா பேத்தி? நம்மகிட்ட பணமும் இல்லை, வசதியும் இல்லை.
ஆமாம்
நம்ம அந்த அளவுக்கு நம்ம யாருக்கும் எதுவும் செய்யவும் இல்லை. உழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வீட்டுல மொத்தம் மூணு பேர் உழைப்பு தான் இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. உண்மைன்னா உண்மைன்னு சொல்லு. அப்படி வரக்கூடிய பதில கேட்டேன், இடம் எனக்கு தான் சொந்தம்னு வந்த ஒரு பிரச்சனை உண்டு.
ஆமாம். அது முன்னாடி.
இப்படின்னு தான் சொன்னேன், இன்னைக்கு சொல்லலை.
ஆமாம் ஆமாம்.
அப்படி வந்த குடும்பத்துல ஒரு குடும்பம் அந்த இடத்துக்கு பாத்தியப்பட்டதுல இல்லை.
ம்.
சத்தமா சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்ப கோளாறு எங்க இருந்து வருது தெரியுதா?
ஆ.
நான் சொல்றது புரியுதா பேத்தி? இப்ப கோளாறு எங்க இருந்து வருது?
ஆ, புரியுது. ஆ.
அப்படி வைக்கக்கூடிய பாதை வந்து எல்லாருக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட ஊதுற வைக்கிற வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாவே வரும். உண்மைன்னா உண்மை.
ஆ. ஆமாம்.
கை கால் கிடையாது, தலை பிரச்சனைகள் கிடையாது.
ம்.
நான் சொல்றது புரியுதா? என்ன செய்யணும்?
ஆ, புரியுது.
கோளாறு இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு கருப்பசாமி இப்ப சொல்றாரு. காதுல நான் என்ன செய்ய?
ஆ, அதைத்தான் கேட்கேன். என்ன பிரச்சனை நீங்கள் தான் தீர்த்து தரணும்.
மூணு ஒரு உடல்நிலையும் நல்லாக்காம தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உண்மையா பையா? அடுத்து ஒரு பெண் வாரிசு நிலைமையும் அப்படித்தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
சத்தமா சொல்லு. வைக்கக்கூடியதான். ஆனா அப்படி இருக்கக்கூடிய எண்ணி இப்ப நடப்புல எண்ணி ஒன்பது ஆண்டு காலம் வீட்டுல வரக்கூடிய போராட்டமும் காராட்டம் தான். ஒன்பது ஆண்டு காலம் வெளியில நான் போறோமா போகாம வந்துருவான். உண்மையா பையா?
ஆமாம் ஆமாம்.
என்ன செய்யணும்?
அது நல்லாக்கி தாங்க. அவன் என் பையனையும் ஒரு நல்ல மனுஷனாக ஆக்கி.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், மண்ணாசை வந்தாலும் பெண்ணாசையில விழுந்து நாசமா போனான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மண்ணாசை வந்தாலும் தப்பிச்சுக்கிடலாம், பெண்ணாசையில நாசமா போயிட்டான்.
ஆமாம் ஆமாம்.
கருப்பசாமி காப்பாத்தி தரேன். இந்த கருப்பசாமி தேடி கொஞ்சம் வர முடியுமாமா?
ஆ. ஆ, வாரேன்.
என் குதிரையை அவன் வீட்டுக்கு விட்டு பார்ப்பேன். அப்படி இருக்கக்கூடிய பலன்ல என்னன்னு சொல்லி அடுத்து ஒரு மூணு முறை இல்ல மூணு அமாவாசை என்கிட்ட வரணும்.
நான் வாரேன், அவனை நல்லாக்கி தாங்க.
நீ வந்து என்கிட்ட கேளு.
ஆ.
கூட ஒரு பேர் சுத்தாம் போது காத்தோட அடிச்சிருந்தேன்.
ஆ. ஆ.
இப்ப தெரியுதா நான் கருப்பசாமி யாருன்னு?
ஆ.
ஒரு பேர் கிழக்கிருந்து வராமல காத்தோட அடிச்சு நிப்பாட்டிருந்தேன்.
ஆமாம் ஆமாம். ஆ. அவனை மனுஷன்.
போகும்போது தானா கிளை விழ வச்சிருந்தேன்.
ஆ.
அவன் தான் இவனுக்கு எல்லாமே செய்தான்.
ஆமாம் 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 ஆமாம்
சப்ளை எல்லாத்தையும் சொல்லுவோம் பேத்தி. கருப்பசாமியை கோவம் உண்டு பண்ணிட்டா எல்லாம் சொல்லிவிடுவேன்.
ஆமாம்.
கவலைப்படாத, காப்பாத்தி தரேன்.
ஆ. ஆ.
சத்தியவாக்க சொல்லுவேன், ரெண்டு பேரும் காப்பாத்தி கொடுங்க. ஒரு பெண் வாரிசுக்கு வரக்கூடிய சொத்துல இருக்க பிரச்சனையும் முடிச்சு தரேன்.
ஆ. ஆ, சரி.
இருக்கா இல்லையா?
ஆ.
முடிச்சு தரேன்.
ஆ.
கருப்பசாமியை தேடி வரணும். வந்துருவியா?
அவனை ஆ வந்து.
கொஞ்சம் வச்சுக்க, செயல்படுத்திக்க. அடுத்து.